என்னுடைய அன்பிற்கினிய தம்பி நடிகர் போஸ் வெங்கட். ஒரு நடிகராக தான் எல்லாரும் நம்ம பார்த்துருப்போம், நாங்கள் கூட நடிச்சிருக்கோம். எங்கள் அப்பா படத்தில் ஈர நிலத்தில் அவர் நடித்தது இதெல்லாம். ஆனால் இயக்குனராக இது அவருக்கு ஒரு இரண்டாவது படம், இந்த சார் படம். இந்த ட்ரிபிள் எஸ் நிறுவனம் வந்து தயாரிச்சிருக்கு. இவங்க தயாரிப்பாளர்கள்லாம் சிராஜ் எல்லாம் இளைஞர்களாக சேர்ந்து கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து நாங்கள்லாம் கற்று இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம். பல கிராமங்களில் எங்கள் பெற்றோர்கள்லாம் ஒரு 50 கிலோமீட்டருக்கு மேலே பயணமே செஞ்சதில்லை. இப்படி இருக்கும்போது இந்த நாட்டில் புரையோடி போன அந்த பழமைவாதம், அந்த மூட பழக்கங்கள், அறிவை வளர்க்கிற கல்வியை உள்ள நுழைய விடாமல் எவ்வளவு முட்டுக்கட்டை போடுது, எவ்வளவு இடையூறாக இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக அழுத்தமாக தம்பி இந்த படத்தில் சார் படத்து மூலமாக தெளிவுபடுத்தியிருக்காரு. ரொம்ப அழகாக சொல்லி நடிச்சிருக்கு. எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. கதாநாயகிலிருந்து இந்த மாணவர்களாக நடித்த சிறியவர்கள், அந்த வயதில் அவர்கள் அவ்வளவு இயல்பான ஆற்றலை வெளிப்படுத்துகிற திறமையை எப்படி என் தம்பி போஸ் வெங்கட் எடுத்துகிட்டு வந்தாருன்னு தெரியல. இப்போ இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர் எல்லாருடைய பங்களிப்பும் அது எவ்வளவு தூரம் இந்த பழமைவாதத்தை உடைத்து அந்த கல்வியை உள்ளே கொண்டு போகிறதுக்கு எவ்வளோ பெரிய போர் நடந்திருக்குது, எவ்வளோ பெரிய இடையூறு நடந்திருக்குது, எவ்வளவு தூரம் அதுக்கு நம் முன்னவர்கள் அரும்பாடாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கு படம், வலியுறுத்தியிருக்குது. அதில் ஒரு ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஒரு ஆசிரியர், கல்வி கிடைக்காத, எப்படி சேகர மருத்துவம் கிடைக்காத மக்களுக்கு மருத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சாரோ, அப்படி கல்வி அறிவு போய் சேராத கிராமங்களுக்கு, அந்த அடித்தட்டு மக்களுக்கு கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்ச ஓய்வு பெற்ற ஒரு தலைமை ஆசிரியருடைய பணி, அவரை தொடர்ந்த ஒரு மகன், அவரை தொடர்ந்த அவருடைய பேரன், அவங்க 3 தலைமுறையும் செய்த சேவை தான் இந்த படம். அது நல்லா செஞ்சிருக்காரு தம்பி. நேர்த்தியான உரையாடல். கடைசியாக அவர் படம் முடிக்கும்போது அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு அவர் சமர்ப்பிக்கிற அந்த குரல் ஒலியே, உரையாடலே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நம்மை பெற்ற தாய் 10 மாதம்தான் நம்மளை கருவறையில், பெற்றோர்கள் நம்மை இந்த உலகத்தை காட்டுகிறார்கள். இதுதான் உலகம், இது பெரியப்பா சித்தப்பா, இது அப்பா, இது தாத்தா பாட்டி என்று. ஆனால் ஆசிரியர் பெருமக்கள் தான் உலகத்திற்கு நம்மை காட்டுகிறார்கள். இவன்தான் தாமஸ் ஆல்வா எடிசன், இவன்தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், இவர்தான் அப்துல் கலாம், இவர்தான் அம்பேத்கர் என்றெல்லாம் காட்டியது அறிவை புகட்டிய ஆசிரியர் பெருமக்கள் தான். அதை தம்பி போஸ் வெங்கட் மிக அழகாக அழுத்தமாக சொல்லியிருக்கிறார். நடிகராக எல்லாருக்கும் தெரியும். இவ்வளவு ஆழ்ந்து சிந்தித்து சமூக அக்கறையோடு ஒரு படைப்பை தருகிற ஒரு படைப்பாளியாக என் தம்பி போஸ் வெங்கட்டை இந்த படம் உங்களுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு உணர்த்தும். அது ரொம்ப நாளாக இந்த படத்தை அவர் எடுத்துட்டு தானே பார்த்துருங்க பார்த்துருங்க. நானும் பல்வேறு பணி, அவர் வேற ஒரு படப்பிடிப்பிலிருந்து விட்டுட்டு அவசர அவசரமாக வந்து இந்த படத்தை திரையிட்டு காமிச்சார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய தம்பி போஸ் வெங்கட்டுக்கும் அவருக்கு இந்த படத்தை அவர் சொன்ன அந்த கதையை ஏற்று தயாரிக்கணும்னு துணிந்த இந்த தயாரிப்பாளர்கள் சிராஜ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக ஒரு இருக்கிற வெளிச்சத்தில் ரொம்ப அழகாக பதிவு செஞ்ச ஒளிப்பதிவாளர், ஒரு இசையமைப்பாளர், புதிய இசையமைப்பாளர், பின்னணி இசையெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கார். அப்படி நிறைய இடங்கள்ல என் தம்பிகிட்ட கூட சொன்னேன். அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கலை இயக்குனர், படத்தொகுப்பாளர், ஒரு நேர்த்தியான படைப்பு சார். படம் மாபெரும் வெற்றியடை என்னுடைய நிறைந்த அன்பு கொண்டு நான் நெஞ்சார வாழ்த்துறேன். என் தம்பி போஸ் வெங்கட்டு அது நடிப்பு திறனோடு படைப்பு திறனும் இருக்குது என்பதை இந்த படத்தின் மூலமாக நிரூபித்து காட்டியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். படம் மாபெரும் வெற்றியடைய நான் உளப்பூர்வமாக வாழ்த்துகிறேன்.
சாமியை கொன்னாதான் படிப்பு வரும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் லாஸ்ட் சொல்லியிருக்காரு. அது உங்களோட நிலைமையில என்ன சொல்ல வர்றீங்க? ஏன்னா கடைசியா வந்து ஒரு டைலாக் சொல்றாரு, சாமியை கொன்னுட்டேன்ட்டு. அது எப்படி நான் பாக்குறீங்க?
சாமியை கொன்னுட்டேன்னு சொல்லலை, அறிவை தடுக்கிற யாராக இருந்தாலும் கொல்ல வேண்டியதுதான். அதில் ஒரு சாமி என்ன ஆசாமி என்ன, அது ஒன்றும் இல்லை. இங்கே வந்து உங்களுக்கு தெரியும், நான் பிறந்த கிராமத்தில் நான் ஒரு 5வது பட்டதாரி. எங்கள் அப்பாவுக்கு கையெழுத்து மட்டும்தான் போட தெரியும். இப்போ ரொம்ப எழுத்து கூட்டி படிப்பாங்க திருமண அழைப்புதல்களில். எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் தான் கற்றுக் கொடுத்தோம். ரொம்ப அருகாமையில் பெருந்தலைவர் காமராஜர் வந்து ஒவ்வொரு சிற்றூருக்கும் ஒரு தொடக்கப்பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலைப்பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலைப்பள்ளின்னு கொண்டு வந்ததுனால நாங்கள்லாம் படித்தோம். ஏன்னா எங்கள் என்னுடைய இதுன்னு பார்த்தீங்கன்னா புதூர்னு ஒரு கிராமத்தில் Haji K K Ibrahim Ali higher secondary school, அதுக்கப்புறம் இளையான்குடி மேல்நிலைப்பள்ளி, ஜாகிர் ஹுசேன் கல்லூரி, இதெல்லாம் இஸ்லாமிய பெருமக்கள் வந்து எங்களுக்கு அருகில் அருகில் கொடைவள்ளலாக இருந்து கட்டிட்டாங்க. அதனால் நான் படிக்க முடிஞ்சுது. இல்லைன்னா நானும் சுற்றிட்டு தான் தெரியணும். அது அந்த நிலைமை தான். அப்படி இருக்கும்போது என்ன சொல்லுது வேதங்கள்லாம்? நம்ம வேதம் என்ன சொல்லுது? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவுங்குது, கற்றவருக்கு சென்றடலாம் சிறப்புங்குது. ஆனால் மனு தர்மம் அப்படி சொல்லலை. நீ கல்வி கற்றினா அடுத்த ஜென்மத்தில் வாயாலே தின்று வாயாலே மலம் கழிக்கும் வவ்வால் முகம் கொண்ட மைத்ராச ஜோதிகனாக பிறப்பாய் அப்படின்னு சபிக்குது. அப்போ ஒரு கூட்டம் வருது, நம்ம முன்னோர்கள் வந்து நீ அடுத்த ஜென்மத்தில் பேயா போ நாயா போ, இப்போ படித்து மனுஷனா போன்ட்டு படிக்க வச்சாங்க. அதை தான் அவர் சொல்றார். அந்த குறுக்க ஒரு சாமி நிற்குதுல்ல, அந்த சாமியை தான் கொண்டுட்டேங்கிறார்.
அண்ணா, சமீபத்துல
சனாதானம் தொடர்பா தெலுங்கு தேசத்துல இருக்க அவங்களுக்கும் நமக்கும் வந்து நிறைய இப்போ பேச்சுவார்த்தைகள் சண்டை மாதிரி நடந்துட்டு இருக்கு.
பவன் கல்யாண்
பேச்சுவார்த்தை எங்கே உட்காந்து நடக்குது? அதெல்லாம் ஒன்றுங்க சனா.
சமூக வலைதளங்கள்ல கருத்து வந்து அவருக்கு சப்போர்ட்டா மக்களும் இவங்களுக்கு சப்போர்ட்டா மக்களும் பேசிட்டு இருக்க நேரத்துல சாமியை கொன்னுட்டேன் அப்படிங்கிற சொல்ற வார்த்தை வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு?
குறிப்பா பவன் கல்யாண் வந்து திருப்பதியில ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, தமிழ் மக்கள் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு சொல்லியிருக்காரு. சனாதனம் வந்து இங்க யார் ஒழிக்க நினைக்கிறாங்களோ அவங்க ஒழிச்சிருவாங்க.
சரி, அது பார்க்கலாம். இப்போ நாங்கள் ஒழிக்கணும்னு நினைக்கிறோம், பல ஆண்டுகளாக ஒழிக்கணும். எங்களுடைய வேதம் அப்படி இல்லை. பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும். உங்களுக்கு அடிப்பு அப்படி இல்லை. பிறப்பின் அடிப்படையில் பேதம் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்குங்கிறோம். ஏன்னா நாங்கள் உயிர்மை நேயர்கள், மனிதநேயவாதிகள் அல்ல, உயிர்மை நேயர்கள். உங்களுக்கு பிறப்பின் அடிப்படையில் ஏற்றதாழ்வு இருக்குங்கிறீங்க, நாங்கள் இல்லைங்கிறோம். நாங்கள் சகோதரத்துவம் சமத்துவம் எங்களுடையது. அப்போ நீங்களும் அதுதான் சொல்கிறீங்க. ஆனால் சனாதனம் இருக்குங்கிறீங்க. சனாதனம்னா என்ன? அது பெரிய விவாதம், அது பெரிய விவாதம். அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியது இல்லை. அதுக்கு தனியாக ஒரு மேடை இருக்குது. அவர் ஒரு மேடையில் பேசுனா நம்ம ஒரு மேடையில் பதில் சொல்லுவோம். வேற
இல்ல பவன் கல்யாணுக்கு நீங்க தான் தொடர்ச்சியா வந்து சொல்லிருக்கீங்க, நீங்க பண்ற சில தவறுலாம் சொல்லிருக்கீங்க.
அண்ணா, படிப்பு
அதே மாதிரி நடிகர் கார்த்தி வந்து
இல்லை, நான் சொல்கிறது நான் சொல்லும்போது எல்லாரும் என்னைய திட்டினாங்க. நான் அதெல்லாம் பார்ப்பேன்.
ஏன்னா அதுல
இருங்க இருங்க இருங்க. நீதிமன்றம் என்ன சொல்லுது? உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? அரசியல் செய்கிறதுக்கு ஒன்று இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று கேட்குறேன். பெருமாள் அப்படிங்கிறது யார் முதல்ல? பெருமாள்ங்கிற சொல்லு தமிழ் சொல்லா வேற மொழி சொல்லா சொல்லு? பெருமாள் மால்னா என்ன? கருப்பு. நாங்கள் வணங்குறதுக்கு தெய்வத்தை கடவுளை மரியாதையை அழைக்கணும்னு பெருமாள் திருமால்னு கூப்பிட்டோம். அது எங்க ஆள்? பெருமாளுடைய வேலை என்ன தெரியுமா? அவர் முதல்ல செஞ்சு யார் தெரியுமா? அவர் ஆடு மாடு மேய்ச்ச எங்கள் கூட்டத்தின் இறைவன் தான் பெருமாள். நாங்கள் ஆடு மாடு மேய்ச்சவங்களுக்கு போய் தீட்டுப்பட்டுருச்சுங்கிறீங்க, நெய் பட்டா கொழுப்பு பட்டாலும் தீட்டுப்பட்டுச்சுங்கிறீங்க, இதெல்லாம் வேடிக்கை. பாலில் கொழுப்பு இருக்கா இல்லையா? நெய்யில் கொழுப்பு இருக்கா இல்லையா? அப்புறம் ஏன் அந்த கொழுப்புல தீட்டுங்க? அது கேட்குது. சோயாபீன்ஸ்ல இருந்து கூட வந்திருக்கலாம், இதுல இருந்து கூட வந்திருக்கலாம். நீதிமன்றம் இவ்வளவு சொல்லும்போது நீ டப்புன்னு மாட்டு கொழுப்புன்னு எப்படி கிளப்பி விட்டாயின்னு கேட்குது. அது நீதிமன்றமே கேட்குது இல்லை. இதுலயே அரசியல் செய்யறது. இப்போ நான் முதலமைச்சர் ஆந்திராலன்னு வச்சுக்கிறேங்க. ஐயோ, இப்படி அவர் தம்பி கார்த்திகை சொல்றாரு, அது உணர்வுபூர்வமான சிக்கல், சென்சிட்டிவ் இஷ்யூ, விட்டுருங்கிற. அந்த நெறியாளர் அதோட விட்டுருக்கணும்ல, விட்டுருக்கணுமா இல்லையா? அதானே நாகரிகம். திருப்பி உங்களுக்கு லட்டு வேணுமானோம்னா அதை விட்டுருங்கன்ட்டார், வேணான்ட்டாரு. இதுல என்ன பிரச்சனை இருக்குது? இதுல போய் இது ஒரு பெரிய பிரச்சனையாக்குறீங்க நீங்க. ஒரு முக்கியமான பிரச்சனை எவ்வளவு இருக்குது, இது தெரியாம என்ன பண்ணணும்? சட்டுன்னு யார்ப்பா யார்கிட்ட ஒப்பந்தம் கொடுத்த லட்டு விட்ட, அவனை கூப்பிடு, யோ என்னையா கலந்து விட்ட, போயா இவனுக்கு ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியா, வேற ஆளு கூடியா, ஒரு 5 நிமிஷத்துல பிரச்சனை முடிஞ்சிரும் தம்பி. இதை அகில உலக பிரச்சனையாக்கி லட்டு உருட்ட 5 நிமிஷம் தம்பி, நீங்க 50 நாளா உருட்டுறீங்க அந்த லட்டை. இதெல்லாம்
தமிழனுக்கு எப்பவுமே மானம் தான் முக்கியம் நீங்க சொல்லுவீங்க, எல்லாரும் சொல்றாங்க.
மானம் தான் முக்கியம் இல்ல. மானம், வீரம், அறம், இது மூணும் உயிர்னு வாழ்ந்த கூட்டம். அதனால முக்கியம் நான் சொல்ல.
முக்கியம்னு சொல்றோம் சரிங்களா? ஆனா தவறே செய்யாத கார்த்தி மன்னிச்சிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. இதுல என்னன்னா நிறைய பேர் சொல்றாங்க தவறு செய்யாம நீ ஏன் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம்.
பெருந்தன்மை நினச்சிக்கோங்க, பெருந்தன்மை. இப்போ வந்து அவர் கேட்குறாரு, அவர் சொல்கிறாரு. அந்த இடத்துல இப்போ நாங்கள் பெரிய முதலீடு ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்கோம். அவர் ஆந்திராவில் துணை முதல்வராக இருக்கிறாரு. படம் ஓடணும், படத்தை வந்து பல பேர் பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. நான் ஒரு பேசி பேச அந்த முதலாளி வாங்கின முதலாளி பாதிக்கப்பட எதுக்கு சரிப்பா மன்னிச்சுக்கப்பா, இவ்வளோதானே. மன்னிப்பு கேட்டதுனால தம்பி சிறியவர் ஆயிட்டாரு, அவர் மன்னிப்பு கேட்க வச்சதுனால பெரியவர் ஆயிட்டாரு. மன்னிப்பு கேட்ட தம்பி தான் பெரிய ஆளு. பிரச்சனை எதுக்கு முற்று வச்சிரு, மன்னிப்புல பிரச்சனை முடிவுக்கு வருதா மன்னிச்சுக்க, அவ்வளோதானே.
ஆனா நீங்க பாத்தீங்க பள்ளிக்கூடத்துல
இந்த மெரினாவில் நடந்த விமான சாகச
ஒன்றும்
பாத்தீங்க சமீபத்துல பாத்தீங்கன்னா சத்துணவு டீச்சர் வந்து ஜாதி வேற இதுன்றதுனால அந்த சாப்பாடே தூக்கி போய் வெளியில கொட்டின நிகழ்ச்சிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னமும் ஜாதி
இது இன்னைக்கு நடக்கல, நிறைய நடக்குது.
இல்ல இது நடக்குது.
மதுரையில்
இப்போ அந்த இஷ்யூ நம்ம பேசிட்டு தான் இருக்கிறோம். உள்ள நீங்க படம் பார்த்துட்டு இருக்கீங்க, அரசியல் கட்சி தலைவர் உங்க பக்கத்துல ஒரு சீட் இருக்கு, ஒரு பத்திரிகையாளர் போய் உட்காரும் போது அங்க உட்காரக்கூடாதுன்றாங்க. இங்கேயே அந்த தீண்டாமை உங்க பக்கத்துலயே வந்துருச்சு.
என் பக்கத்தில் யார் அப்படி சொன்னது உங்களை?
உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய போஸ் வெங்கடன் தான் சொல்லி அனுப்புறாங்க, எங்க என்ன வெளில அந்த பக்கம் போய் உட்காருங்கன்னு சொல்றாங்க. இது எதனால இந்த இதை பண்றீங்க?
இல்லை, நீங்கள் பத்திரிகையாளர்னு தெரியுமா தெரியுதுல, படம் பார்க்கும்போது தொந்தரவாக இருந்துடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. தம்பிக்கும் அந்த சிந்தனை இல்லை, படம் பார்த்த எங்களுக்கும் அந்த சிந்தனை இல்லை. நீங்கள் அப்படிலாம் அதில் தீண்டாமைன்னு நினைக்காதீங்க. நாங்கள் தான் அதிக தீண்டாமை கொடுமையை அனுபவிச்ச கூட்டம். நீங்கள் போய் அதையே அப்படி சொல்கிறீங்க.
சார், இந்த மெரினா கடற்கரையில வான் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. அதுல 5 பேர் இறந்தாங்க. அது வந்து வெப்பத்தால் தான் அந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதுக்கு அரசாங்கம் எதுவும் செய்ய முடியாதுன்னு அமைச்சர் சிவசங்கர் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம 15 லட்சம் பேருக்கான குடிநீர் அரசாங்கத்தால் வழங்குவது சாத்தியமில்லைன்னு குறிப்பிட்டிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் அது ஒரு துயரந்தோய்ந்த நிகழ்வாக பார்க்குறேன். அதில் எனக்கு ஒரு பெரிய கருத்து சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. நான் உங்ககிட்ட சொன்னேன்னா அது திசை வேறு மாதிரி வரும். நான் ரொம்ப வலியோடு இருக்கேன். இப்போ நீங்கள் இந்த வித்தையெல்லாம் காட்டினீங்க, பல ஹெலிகாப்டர் பறந்துச்சு, விண்ணூர்தியிலெல்லாம் பறந்துச்சு. குரங்கணியில் நான் எரியும் போது இந்த ஹெலிகாப்டர்லாம் எங்கே போச்சு? ஓகி புயலில் 200 பேர் மேலே செத்து மிதந்தமில்ல கன்னியாகுமரியில். இதெல்லாம் எங்கே போச்சு? அன்னைக்கு என்னை காப்பாற்று வந்திருந்தா, ஓ என்னை காப்பாற்றின ஹெலிகாப்டர் பறக்குது, என்னை காப்பாற்றின இந்த விண்ணூர்தி பறக்குதுன்னு நான் பார்த்துருக்கலாம். இவ்வளவுலாம் இருக்குதுன்னு இப்போ தானே எனக்கு தெரியுது. இது என்ன வித்தை காட்டுறதுக்காக வச்சிருக்கேன் இவ்வளவையும்? குரங்கணியில் தீப்பிடிச்சி எரிஞ்சமா இல்லையா ஒரு வாரம்? எங்கே போனீங்க நீங்கள்? அன்னைக்கு இராணுவ அமைச்சராக இருந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? இதே நிர்மலா சீதாராமன் அம்மா, இரவுல போய் எங்கே தேடுறதுன்னு நான் கேட்டேன். இப்போ ராத்திரியில் போர் வந்துருச்சு நமக்கும் சீனாவுக்குன்னா விடிய காலம் சண்டை வச்சுக்கிறோம்னு சொல்லுவீங்களான்னு கேட்டேன் நான். ஓகி புயல செத்து போனோம், காப்பாற்ற வரல. ரொம்ப நாள் தத்தளிச்சிருந்தான் மீனவன், 3 நாள் 4 நாள் நீஞ்சிட்டு இருப்பான், காப்பாற்ற வரல. ஆனால் இறந்து போன பிறகு அந்த மக்கள் கேட்டது, அந்த உயிரற்ற உடலையாவது எடுத்து கொடுத்தா நாங்கள் மரியாதையோடு அடக்கம் பண்ணிக்கோங்க. அதுக்கு கூட உதவ வரல. இப்போ தினம் மீனவர்களை கைது பண்ணுறாங்க. நம்ம மீனவர்களை ஒரு 2 ஹெலிகாப்டரு, ஒரு இராணுவ உலங்கூர்தி அப்படியே ஒரு சுற்றி ஒரு கண்காணிச்சுட்டு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, எதிரி நாட்டு படைத்தோட பயப்படுவானா இல்லையா? ஏன் அதெல்லாம் செய்யலை?
இது எப்பாவது ஒரு தடவை வித்த காட்டுறதுக்கா அது? நீங்கள் என்ன பண்ணீங்க? அதே நேரத்தில் பகல் முழுக்க RSS பேரணி நடத்துனீங்களா இல்லையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, நடந்துச்சா இல்லையா? அதை பற்றி யாருமே பேசலை. உடனே இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டீங்க.
அண்ணா
ஆனா 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்தது அது உங்களுக்கு சாத்தியமா?
சார் ஒரு நிமிஷம் அண்ணா.
ஏன்னா இப்ப வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு 10 லட்சம் கொடுக்குறாங்க, 5 லட்சம் வந்து கொடுக்குறாங்க.
அண்ணா கள்ளச்சாராயம்
இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
நான் வந்தது என் தம்பியோட படத்தை பார்த்து அதை பாராட்டி பேசுறதுக்கு.
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, கவர்மெண்ட் ஸ்கூலோட
நீங்க
இல்லைன்னா கள்ளச்சாராயத்துக்கு இறந்தவங்களுக்கு உடனடியாக அரசாங்கம் வந்து 10 லட்சம் அறிவிச்சது. இப்போ சமீபத்தில் வானூர்தி நிகழ்ச்சி நடத்துறாங்க, அதுல 5 பேர் இறந்துட்டாங்க, அதுக்கும் அறிவிச்சிருக்கு. பிளஸ் கலைஞர் நூற்றாண்டுன்னு அந்த பூங்கா இதுக்கும் வந்து குறைக்கணும்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இந்த இந்த இடத்துல விட்டுருங்களேன். இதை இந்த இது சார் படத்தோட நம்ம நிறுத்திக்கலாம். நமக்கு இது எனக்கு நிறைய இடம் இருக்கு, நீங்களும் என்னை நிறைய சந்திப்பீங்க.
சீமானந்தனை பக்கத்துல சந்திக்கிற இடம் இதானே.
இதை விட நெருக்கமா
இந்த இந்த கேள்விகள் இந்த இடத்துல தானே டக்கு டக்குன்னு போட முடியும்.
அது இல்லை. இது என் தம்பியுடைய படம். நான் நிறைய நேரம் செலவழிச்சு, அவனும் அங்கே படப்பிடிப்பிலிருந்து கோயம்புத்தூர்ல வந்திருக்கான், நானும் நிறைய வேலையில் விட்டு வந்திருக்கேன். இது சார் படம் சம்பந்தமான கேள்வியில எனக்கு கேளுங்க. நீங்கள்
அண்ணா ஓகே, விஜய் அண்ணா மாநாட்டுக்கு உங்க அழைப்பு வந்ததா இல்லையா? ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க விஜய் அண்ணா அழைப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது உங்ககிட்ட வந்ததா இல்லையா?
பேச்சு அது மாதிரி பேச்சு வரும்போது நான் ஒரு அண்ணனா நான் அவருக்கு சொன்னது, யாரையும் அழைக்கக்கூடாது, மாநாட்டில் வந்து தேவையில்லாதது வரும். கட்சியை தொடங்கி அவர் தன்னை கொள்கை என்ன லட்சியம் என்னன்னு பேசிட்டு வந்துடணும். அதான் தொடக்கத்துக்கு சரியா இருக்கும். அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு வளர்ந்துட்ட பிறகு அதிகாரத்துக்கு வந்த பிறகு மற்றவர்களெல்லாம் கூப்பிட்டு பேச வைக்கிறது போற வைக்கிறது வேறு. தொடங்கும் போது தம்பி தான் பேசணும். அது அது நல்லா இருக்கு.
சார் ஒரு நிமிஷம் அண்ணா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து ஒரு பிரைவேட் ஸ்கூலுக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் கம்பேர் பண்ண போது இப்ப வரைக்கும் பிரைவேட் ஸ்கூல் தான் ஆதிக்கம் தான் முன்னணியில இருக்கு. நீங்க மூவில கூட கவர்மெண்ட் ஸ்கூல்ல காமிச்சிருக்காங்க. சோ இப்ப வரைக்கும் நமக்கு கவர்மெண்ட் ஸ்கூலு அப்படியே தானே இருக்கு, மாறவே இல்லல. ஒரு பிரைவேட் ஸ்கூலை கம்பேர் பண்ணும் போது இதுல உள்ள அத்தனை பேருமே வந்து பிரைவேட் ஸ்கூலுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு இதுல அத்தனை பேர் எந்த குழந்தைகளா சேர்க்கிறாங்களா? ஐஏஎஸ்ல இருந்து ஐபிஎஸ்ல இருந்து டாக்டர்ஸ்ல இருந்து அத்தனை பேருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல மதிக்கவே இல்லை. இதுக்கான காரணம் என்ன?
இது வந்து உலக பொருளாதார கொள்கையிலிருந்து பேசி வரணும். நீங்கள் உலகம் வந்து இன்னைக்கு சந்தை மயப்படுத்தப்பட்டதுனால கல்வி, மருத்துவம், குடிநீர் விநியோகம், மின் உற்பத்தி விநியோகம், சாலை போடுதல், பராமரித்தல், இது எல்லாமே வந்து தொழிலாயிருச்சு. அப்படிங்கும்போது கல்வி, அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உயிர் ஆகாரமாக இருக்கிற நீரெல்லாம் விற்பனை பொருளாயிட்டதுனால தனியார் முதலாளிகள் தான் தரமாக கொடுப்பாங்கங்கிற ஒரு பொது புத்தி கட்டமைக்கப்படுது. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, என் தம்பி எடுத்த சார் படம் வந்து சிற்றூரில், எங்கள் ஊரில் எந்த முதலாளி வந்து பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வைப்பான்? அங்கே லாபம் வருமா அவனுக்கு?
அது வராது. அப்போ அது நகர்ப்புறங்களை தான் பெரிய பெரிய பள்ளிக்கூடங்களை தனியார் முதலாளிகள் கட்டி படிப்பாங்க, படிக்க வைப்பாங்க. அது அவங்களுக்கு லாபம் ஈட்டி தரும். ஒரு முதலாளி வந்து லாப தேவைக்கு தான் முதலீடு செய்வானே ஒழிய மக்கள் சேவைக்கு செய்ய மாட்டான். அப்போ சிற்றூர்களுக்கு கல்வி போகணும், ஏழை எளிய மக்கள் வாழுகிற, உழைக்கும் அடித்தட்டு மக்கள் வாழுகிற இடத்துக்கு அறிவு போகணுங்கிறதா தம்பி எடுத்திருக்கிற சொல்ல வந்த கருத்து. அதை தான் அந்த சார் படத்தில் வலியுறுத்துறாரு. நீங்கள் கேட்கறது எனக்கிட்ட தனிப்பட்ட முறையில் நீங்கள் கேட்கும்போது தனியார் பள்ளிகளின் தரத்தை விட அரசு பள்ளியின் தரத்தை நம்மளால் உயர்த்தி கொடுக்க முடியும். அதுக்கு செய்து காட்டுறதுக்கு ஒரு காலம் வரும், அதை அப்போ பேசணும். இப்போ நான் பேசுறது என் பக்கத்தில் இருக்க என் தம்பிக்கு, அவருக்கு நிறைய இடையூறை நீங்கள் கொடுத்துடக்கூடாது. அதனால
தொடர்ச்சியா சில நாட்களாகவே நாம் தமிழர் நிர்வாகிகள் கட்சியிலிருந்து வெளியேறிட்டு இருக்காங்க. அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, தங்களுக்கு மதிப்பு
இப்ப என் தம்பி நீ என்ன சொல்ல வர, அதனால தானே பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, டீசல் விலை ஏறிடுச்சு சொல்ல வரியா?
இல்ல அவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு வந்து தங்களுக்கு கட்சியில் மரியாதையிலையும் ஒரு அங்கீகாரம் கிடைப்பதிலையும் நேரடியாக உங்க மேலேயே குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க.
கட்சி அதை நான் வேணா ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் போய் விழுந்து விழுந்து கும்பிட்டு வரட்டா மரியாதை கொடுக்குறேன். நான் ஒன்று கேட்குறேன், பேசுகிறவர் என்ன பொறுப்பில் இருக்கிறேன்னு சொல்றாரு. மாவட்ட செயலாளர்ன்றாரு, மண்டல செயலாளருங்கிறாருல. மாவட்ட செயலாளர் மண்டல செயலாளரோட ஒரு கட்சி என்ன மரியாதை கொடுக்கும்? அவ்வளோ தூரம் கொடுத்துருக்குல்ல தம்பி. வெளியில போற மதிக்கிறதுனா எப்படி தம்பி?
சட்டமன்ற வேட்பாளர்கள் தேர்தலுக்கான வேட்பாளர்கள் தேர்ந்தெடுத்தது கூட தங்களை கலந்து ஆலோசிக்கிறது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு.
அப்படிலாம் கலந்து ஆலோசிச்சுலாம் எடுக்க முடியாது தம்பி. அப்படிலாம் பயணிக்கிட்ட உட்காந்துருக்க, பேருந்தில் உட்காந்துருக்க ஒவ்வொருத்தட்டையும் இந்த வண்டியை எப்படி ஓட்டுறேன், நல்லா ஓட்டுறேன்னா இப்படி ஓட்டலாமா அப்படி ஓட்டலாமாலாம் கேட்டுக்கிட்டு ஓட்ட முடியாது. விருப்பம் இருந்தால் வேலை செய்யலாம், இல்லைன்னா போயிடலாம். இவ்வளோ காலம் இருந்தாங்கல்ல ஏன் கட்சி வந்து ஒரு வேட்பாளரை வந்து ஒரு தொகுதியில் இருக்கிற அவங்களே தேர்வு செஞ்சு கொடுத்துருவாங்கன்னா கட்சியை நான் நடத்த வேண்டியது இல்லையே, அவங்களே ஒரு கட்சியை ஆரம்பித்து நடத்திக்கலாம். புரியுதா? அது பேசிட்டு இருக்க முடியாது,
பல நாடுகள்ல
களத்தில் வேலை.
அது தேவையில்லை. இப்போ அது தேவையில்லை. அது ஏன் பிரச்சனை, என் கட்சி பிரச்சனை, நாட்டுக்கோ மக்களுக்கோ அது பிரச்சனை கிடையாது.
அண்ணா பல நாடுகள்ல பாத்தீங்கன்னா மருத்துவம், கல்வி இதெல்லாம் வந்து இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல டாஸ்மாக் அதிகப்படுத்தி அதுக்கான இதுவும் தீபாவளி டைம்ல கொடுக்குறாங்க.
டேய் நீ ஏன்டா ஏற தம்பி விட்டுறாடு
ஏன் கல்வியை வந்து இலவசம் கொடுக்கறதுக்கான முயற்சி எடுக்க மாட்டாங்க? நீங்க சொன்னீங்க காமராஜர் அவர் வந்து பள்ளிக்கு வாங்கன்னு சொல்லி உணவு போட்டாரு, முட்டை கூட எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு, வாங்கன்னு வரவழைக்கிறதுக்கான முயற்சி எடுத்தாரு. இங்க டாஸ்மாக் வர்றதுக்கான முயற்சி மட்டும் தான் நடந்துட்டு இருக்கு. ஏன் கல்வியை வந்து இலவசமா கொடுக்கலாம்ல, அதுக்கான முயற்சி ஏன் எடுக்காம இருக்காங்க?
கொடுப்போம். இலவசமாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் தரமாக இல்லைங்கிறதான் உண்மை. இலவசமாக தான் இருக்குது, தரமாக இல்லை. அது தரப்படுத்துவோம். அதுக்கு தான் அன்னைங்கெல்லாம் இவ்வளோ வேலை செய்கிறோம். என் தம்பியை விட்டுருங்க, அவன் போனதுக்கப்புறம் கேள்வி கேளுங்க, நான் சொல்கிறேன், நல்லா இருப்பீங்க.
தரம் எங்க குறைஞ்சிருக்கு?
என்னால் அவனுக்கு தம்பி
ஆசிரியர்கள் மீது சொல்றீங்களா? ஏன்னா சமீபத்துல ஆட்சியர்கள் போய் நேரா வகுப்பறையிலேயே கேள்வி எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
தம்பி இது நம்ம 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 பேசிக்கக்கூடிய இது கருத்து செய்தி. அவனை விட்டுருங்க,
சரி, அப்ப அவரை மட்டும் அனுப்பிடுங்க, நீங்க நிறுத்துங்க.
தயவு செய்து அவனை விட்டுருங்க. பாதி தம்பி நான் போயிட்டு வரேன்.